அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த பதிவு வந்து மிகவும் முக்கியமானது. முதல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
ஸ்பெஷலா வந்து ஐந்து நேர தொழுகையை வந்து இமாம் ஜமாத்தோட தொழுகிறோம் தெரியுமா? ஃபஜருடைய தொழுகையை கூட இமாம் ஜமாத்தோட தொழுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை முயற்சி பண்ணி பாருங்க, உங்களோட மூஞ்சி வெள்ளையாகும்.
கேட்டீங்களா மை மக்களே? அஞ்சு நேரமும் இமான் ஜமாத்தோட தொழுந்தா மூஞ்சி வெள்ளையாவுண்டு இவன் நார வாயால தான் சொல்லுது இந்த மூதேவி. இப்போ என்ன செய்கிறான்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய ஆன்லைன் வியாபாரத்துல எங்களோட ப்ளூ டாப் க்ளோஜன் பிங்க், இது வந்து நேச்சுரல் நியூட்ரல் ட்ரிங்க்ஸ். இந்த ட்ரிங்க்ஸ் நாங்க Facebookல போட்டிருந்ததுல சுமாரா அல்லாஹ்வுடைய கிருபையால நூறு பேக்கெட் ஆர்டர் ஆன்லைன்ல வந்து இது பார்க்கக்கூடிய நூறு பேக்கெட். சரியான சந்தோஷம். சமூக வலைத்தளத்துல கத்தி மாதிரி பல நல்லதுகளும் செய்யலாம், பல தீங்குகளும் செய்யலாம். சமூகத்துக்காக வேண்டி பாடுபட்டோம், பல சேவைகள் செஞ்சோம். இப்ப நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம் ஓன் பிசினஸ் வந்து ஆன்லைன் பிசினஸ். நீங்க பார்க்கக்கூடியதாக ப்ளூடா க்ளோஜன். இது உங்களுக்கு வந்து முப்பது பேக்கெட் இருக்கு. இதை தண்ணியில போட்டு குடிக்கிறது, குடித்தா அனைத்து விட்டமின்களும் இருக்குது. இது வந்து சாதாரணமா ஒரு மாசத்துல ரிசல்ட், உங்களோட மூஞ்சி வெள்ளையாகி இதே போல மென்மையான வெள்ளையா மாறிடும்.
மை மக்களே, பார்த்தீங்களா இவன் பித்தலாட்டத்தை? அஞ்சு நேரம் தொழுந்தா தான் மூஞ்சி வெள்ளையாவுண்டு இவன் லைவாக போட்டு வீடியோ ஒன்று பேசினான் ஒரு கிழமைக்கு முந்தி. இப்போ குல்டா பிங்க் சொல்லி ஒரு டெப்லெட் ஒன்று இக்கி, அந்த டெப்லெட்டையும் க்ரீமையும் யூஸ் பண்ணால் ஒரு மாதத்தில் நீங்கள் அவனை மாதிரி வெள்ளையாகணுமா? இப்போ அவன் யூஸ் பண்ணி வெள்ளையாகிக்கிறான், குயிக் ரிசல்ட்ஸ் கிடைக்குதான். எது குயிக்காக ரிசல்ட்டை கொடுக்குதோ அதுதான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நோயையும் கொண்டு வந்து கொடுக்க போகுது. நல்லா கேட்டுக்கோங்க. இது வந்து எஃப்டிஏ அதில் அப்ரூவ் பண்ணில்லை, ஐஎஸ்ஓவும் இல்லை இதுக்கு. எல்லாத்துக்கும் மேலே ஸ்ரீலங்காவில் என்எம்ஆர்ஏ அதில் பெர்மிஷன், அதாவது லெப்பில் கூட இதை டெஸ்ட் பண்ணி இல்லை. போக இது ஸ்ரீலங்காவில் எங்கேயுமே எடுக்கிறதுக்கு இல்லை. ஃபார்மசிலேயோ சூப்பர் மார்க்கெட்லேயோ எந்த க்ரோசரியிலையோ எங்கேயுமே இல்லை. ஆன்லைனில் தான் பர்ச்சேசிங் பண்ணணும். க்ரீமில் வந்து சைடு எஃபெக்ட் நிறைய இருக்கு. கிட்னி ப்ராப்ளம், கேன்சர் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏண்டா என்எம்ஆர்ஏல லெப் டெஸ்ட் பண்ணியே இல்லை. இது இது படிக்காத மாடு. இவனை இவனோ கருத்தை ஏற்றிக்கிறான் இதை வீங்க சொல்லி உடனே ரிசல்ட்டை கொடுக்குற வந்து பே பேராபத்தை ஒரு விளைவிக்கும். இந்த மூதேவியே ஆறாம் ஆண்டு மூணு தரக்க ஃபெயில் ஆகினவன். இவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஏதாவது சரி நோய் வந்த போகிறோ இவன் கிட்டேயும் வரமாட்டான். எல்லாம் கேட்பாங்க, உங்களோட மூளை எங்கே போச்சுன்னு தான் உங்கள்கிட்ட கேட்பாங்க. இப்படி உடனே ஒரு மாதத்தில் வெள்ளை ஆகணுமேண்டா ரஜினிகாந்த், உசைன் போல்ட், ஜெயசூரிய, விஜய் சேதுபதி, முத்தையா முரளிதரன், யோகி பாபு, சூரியெல்லாம் ஒரு நாளே வெள்ளை ஆகுவாங்களே. அவங்கக்கிட்ட இல்லாத சல்லியா? ஏன் ஒபாமா கிட்டேயும் இருக்குதே சல்லி, அவரும் இதை பூசிட்டு இதை குடிச்சிட்டு வெள்ளை ஆகுவார். தயவு செய்து இப்படி இந்த உடனே ரிசல்ட்டை கொடுக்குற சொறிமாய் சொரிய சொரிய இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கும். சொரிஞ்சு முடிஞ்ச பிறகு தான் அதில் வருத்தம் விளங்கும். அது மாதிரி தான் இந்த க்ரீமும் வெள்ளை ஆகுவீங்க, அதுக்கப்புறம் உங்களோட மூஞ்சி வந்து வேறு மாதிரி ஆகிடும். அந்த க்ரீம் எப்படி ப்ரொமோட் பண்ணா தெரியுமா? உங்களோட பொண்டாட்டி உங்களை பார்க்கணுமா, மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்காரனுக்கு இதை பூச சொல்கிறான். பொண்டாட்டிமாருக்கு சொல்கிறோம், உங்களோட மாப்பிள்ளை உங்களை பார்க்கணுமா, எல்லாத்தையும் எனக்கு போடுறதுக்கே இல்லை, வேண்டாம் இவன் பேஜில் போயிட்டு பாருங்க. ஐக்கும் நீங்கள் இந்த டேப்லெட்டை கலந்து தண்ணியில் ஊற்றி குடிச்சு இந்த க்ரீமை பூசினா உங்களோட மாப்பிள்ளை உங்களை பார்ப்பார். அப்போ மாப்பிள்ளை பார்க்குற இல்லை, அப்படி பார்க்கணுமா மாப்பிள்ளை? என் கல்யாணம் முடிக்க முந்தி பார்க்கலையா? இவனுக்கு தான் சல்லி கொடுத்தா பண்டி இறைச்சிக்கும் ப்ரொமோட் பண்ணுவான். நல்லா யோசிங்க, உங்களுக்கு ஆறாம் மாதிரி விரிக்குதானே. இவன் மக்களுக்கு எதுவுமே நல்லது செஞ்சதில்லை, இந்த ஜென்மத்தில் நல்லது செய்ய போகிறதும் இல்லை. எல்லாம் லேடிஸ் சப்ஜெக்டை தான் எடுக்கிறான். இப்போ இதால் இவனுக்கு லேடிஸ்ட கண்டெக்ட்ஸ் நிறைய கிடைக்கும். அதை வச்சு இவன் தப்பாக நடந்து கொள்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா நேரத்தோட இவன் லியாஸ் போர்ட்டில் பொம்பளை கேஸில் ஃபோட்டோ பிடிக்க போயிட்டு தான் அடிபட்டான். அந்த வீடியோ நீங்கள் பார்த்திருப்பீங்க. அதனால் இவன்கிட்டேருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. நீங்கள் டவுட் கேட்குறதுக்கு கால் பண்ணுவீங்க, டாக்டரும் இல்லை. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், நான் சொன்னது எல்லாமே அப்ரூவ் பண்ணிக்கிதாண்டி இல்லை. ஸ்ரீலங்காலே இல்லைண்டா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏதாவது சரி நடந்த போகிறோம், எங்கே போயிட்டு நீங்கள் தேட போகிறீங்க? கம்பெனியே இல்லை அங்கே. இவன் வந்து அந்த டிபி விஜயதுங்கமாய் துண்ணா பாரகத்தா எவனோ கொடுத்திக்கிறான், இவன் இதாகிக்கிறான். கருத்தை ஏற போகிற நீங்கள் தான் இவன்கிட்ட மாட்டி வாழைப்பழமாய் பேசுகிறான். ஏண்டா அவன் பார்த்திக்கிறான், இதே மாதிரி க்ரீமை ப்ரொமோட் பண்ணுறேன்டா, இதே மாதிரி இழிச்ச வாயன் ஒத்த நிற்கிறான், இவனை வச்சு ப்ரொமோட் பண்ணினேன்டா நல்ல வியாபாரம் போகுண்டு. ஏண்டா இதுக்கு சைடு எஃபெக்ட் ஒன்றும் தேவையில்லை, இவனுக்கு வந்து சல்லி கொடுத்தா மட்டும் போதும். ஏண்டிய மட்டும் இந்த க்ரீம் எடுக்காமல் தவிக்கிறது நல்லது. கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். அப்படி என்ன உலகத்தில் இருக்கிற கருப்பு மனுஷர் எல்லாம் இதை எடுத்து யூஸ் பண்ணுவாங்களே. ஒரு மாதம் மட்டுமில்லை, நீங்கள் அப்படியே தொடர்ந்து யூஸ் பண்ண வேண்டி வரும். கடைசியில் உங்களோட மூஞ்சி இது இல்லாட்டி கடைசியில் இருக்கிற அழகும் இயற்கை அளவு அழகும் அல்லாஹ் கொடுத்தது அப்படியே அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகிக்கு. அதனால் கண்ட நின்ற க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. எனிவே ஆனவரை சொல்லிவிட்டோம், ஆள் டேஞ்சரான ஆள். இவன் மக்களுக்கு நல்லது ஜென்மத்துக்கும் செய்ய போகிறது இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
நில்லு, நில்லு, நில்லு.
சும்மாவா பேசி முடிக்கல.
எவ்வளவு போல்தா என் பொண்டாட்டி புள்ள குட்டி தான்.